பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தை பனிரெண்டு. தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார். நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவர் நமக்கு மீண்டும் ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்திருக்கின்றார். பாருங்கள், கடந்த மாதம் முழுவதும் வாக்கு கொடுத்து நம்மை வழிநடத்தி இருக்கின்றார். அவருடைய வார்த்தைக்கு யார் யாரெல்லாம் கீழ்ப்படிந்து ஆண்டவரோடு இணைந்து நடந்தார்களோ அவர்கள் எல்லோருமே பேறு பெற்றவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அநேக பேர் நீங்களே எனக்கு ஒரு சாட்சியாக மெசேஜ் அனுப்பி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி இருக்கிறீர்கள். ஆண்டவர் தாமே உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் அருள் கூர்ந்து உங்களை ஆசீர்வதித்திருக்கின்றார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இன்றும் இந்த மாதத்தின் முதல் நாளிலே இந்த கல்வாரி பீடத்தில் இருந்து உங்களை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றார், உங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றார். எதற்கு தெரியுமா? என்னுடைய பிள்ளைகள் முழு மனதோடு என்னை தேடக்கூடிய நேரத்திலே நன்மையின் கருவூலத்தை நான் அவர்களுக்காக திறப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட ஒரு அருமையான கடவுள் நமக்காக இந்த உலகத்திலே நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். நன்மையின் கருவூலத்தை திறப்பதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார், உங்களுடைய குடும்பத்தில் வந்திருக்கின்றார், உங்களுடைய பிள்ளைகளின் நடுவிலே உலாவிக் கொண்டு இருக்கின்றார். நீங்கள் ஆண்டவரை மனதில் வைத்து அவர் நமக்கு இந்த நாளிலே கொடுத்திருக்கக்கூடிய அந்த வார்த்தையை உள்ளத்தில் நிறுத்தி அதன்படி நாம் செயலாற்றக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய அருளும் ஆண்டவருடைய வல்லமையும் பரிசுத்த ஆவியானுடைய துணையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அந்த ஆசீர்வாதங்களும் புடை சூழ்ந்து நம்மை கடந்து வரும் என்பதை நாம் இந்த நாளிலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். நாம் வற்றாத நீரூற்றாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். எனவேதான் தக்க காலத்தில் அவர் நமக்கு போதுமான அளவுக்கு மழையை பொழிய செய்து நிலத்தின் பலனை நமக்கு கொடுக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே விவசாயம் இல்லை என்றால், மக்கள் இந்த உலகத்திலே விவசாயம் செய்யாமல் இருந்தார்கள் என்றால் நம்மால் உண்ண முடியாது. ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாம் புறக்கணிக்கிறோம் என்பதையும் அறிந்திருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கலாம், அல்லது ஒரு ஆசிரியராக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், அல்லது சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கலாம், அல்லது ஒரு சயின்டிஸ்டாக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம். எதற்காக நாம் இந்த உலகத்திலே வேலை செய்கின்றோம்? இரவு நேரம் முழித்திருந்து கூட நாம் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். காரணம், நம்முடைய குடும்பத்தை நடத்த வேண்டும், பிள்ளைகள் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், அவர்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும் என்பதற்காகவே நாம் பாடுபட்டு இரவும் பகலும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். அதே போல்தான் விவசாயிகளும் இந்த உலகத்திலே வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் அவர்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்தவராய், உங்களை புரிந்து கொண்டவராய் தக்க காலத்தில் நமக்கு மழையை கொடுக்கின்றார். இரண்டாவதாக, நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்திலும் அவர் ஆசி வழங்குகின்றார். அப்படி என்றால் ஆண்டவரை பாருங்கள், அவரை தேடி வந்த பிள்ளைகள், அவருடைய வழியிலே பரிசுத்தமாய் நடந்த ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதித்தார். தானியேலுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அவர் ஒரு அடிமையாக இருந்தார். அந்த அடிமையோடு ஆண்டவர் இருந்தார். ஏன் இருந்தார் தெரியுமா? மூன்று நேரமும் கடவுளை நோக்கி ஜெபிக்க கூடியவராய் இருந்தார். தீட்டுப்படுத்தக்கூடிய உணவு எதையும் உண்ணாமல் ஆண்டவருக்கு முன்பாக அவர் காத்திருந்தார். அரசருக்கு முன்பாக வைராக்கியமாக இருந்தார். ஆண்டவர் அவருக்கு ஞானத்தை கொடுத்து ஒரு ஜனாதிபதியாக அதே அடிமையாய் சென்ற நாட்டிலே அவரை உயர்த்தி ஆசி வழங்கினார். இதே போல்தான் நீங்கள் வேலை செய்த இடத்தில் இருக்கலாம், நீங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம், எப்படி வாழ்வது என்று புரியாமல் இருக்கலாம், குழப்பத்தோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ மேற்கொள்ளக்கூடிய எல்லா செயல்களிலும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதன் பிறகு ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா?
தன்னுடைய நன்மையின் கருவூலத்தில் இருந்து அவர் உங்களை ஆசீர்வதித்து வானத்தை திறந்து உங்களுக்காக காத்திருந்து உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உயர்த்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார், நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலவும் நீ இருப்பாய் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார். இதுதான் கடவுளை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு கடவுள் வைத்திருக்கக்கூடிய நிறைவான ஆசீர்வாதமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, கடவுளை தேடி வந்த எந்த ஒரு நபரும் இந்த உலகத்தில் அழிந்து போனதாக சரித்திரம் இல்லை. ஒருவேளை அவர்கள் அழிந்து போனார்கள் என்றால் இரண்டு வகையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். சாத்தானுடைய கரத்திலும் இருப்பார்கள், ஆண்டவரையும் தேடுவார்கள். உலகத்திற்கு பின்பாக செல்வார்கள், ஆண்டவரை தேடி வந்து ஜெபிப்பார்கள், பாவம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் பாவத்தை குறித்து கவலைப்படாதபடி, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதபடி, ஞாயிற்றுக்கிழமை என்றால் கோயிலுக்கு வந்து திருப்பலிலே பங்கு கொண்டு நற்கருணை நாதரை எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாதபடி நாம் உட்கொள்ளக்கூடிய நேரத்தில் தான் எல்லா செயல்களிலுமே நமக்கு ஒரு தடையாக இருக்கின்றது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரவுக்கும் பகலுக்கும் நாம் பணிவிடை செய்ய முடியாது. அன்பார்ந்தவர்களே, மணிக்கும் கடவுளுக்கும் நாம் பணி செய்ய முடியாது என்பதையும் நாம் புரிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் விண்ணகத்தின் கருவூலத்தை திறக்கும் பொழுது நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய, மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கவர்களாக உங்களை ஆண்டவர் மாற்றுவார். எனவேதான் உங்களை பார்த்து சொல்லி இருக்கின்றார், ஒருபோதும் வற்றாத நீரூற்றை போல நீ இருப்பாய் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே ஒரு வேளை இந்த ஆண்டு ஆரம்பித்த நாளிலே ஏதாவது முடிவெடுத்திருக்கலாம். இந்த தவறையும் இந்த தீய குணத்தையும் நான் விட்டு விடுவேன் என்று நீங்கள் தொடர்ந்து அதை விட முடியாதபடி தவித்து கொண்டு மீண்டும் அந்த பாவத்தில் விழுந்திருக்கலாம் ஜனவரி மாதத்திலே. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். என் மகள் என் மகள் திருந்தி திரும்பி என்னிடம் வந்தால் அவர்களை நன்மையின் கருவூலத்தை திறந்து ஆசீர்வதிப்பேன் என்று இந்த மாதத்தின் முதல் நாளிலே வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் அதிசயங்களை செய்யக்கூடிய தெய்வம், அற்புதங்களை நடத்தக்கூடிய தெய்வம். மீகா ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். இதோ நான் அதிசயங்களை காண பண்ணுவேன் என்றும் வாக்கு கொடுக்கின்றார். உங்களை காண செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எவ்வளவோ அற்புதங்களை பார்க்கின்றோம். அநேக வாழ்க்கையுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடந்து இருக்கின்றன. சில நபர்கள் என்னிடம் பேசக்கூடிய வேளையிலே உண்மையிலே என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் நானும் முன்னேறுகிறேன், ஆண்டவர் இவ்வளவு அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றார் என்று எனக்குள் ஒரு மகிழ்ச்சி கடந்து வந்து உங்களுக்காக உங்கள் சார்பாக ஆண்டவருக்கு முன்பாக நின்று நான் நன்றி செலுத்துகின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு வேளை நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டு இருக்கலாம், எனக்கு வாழ்க்கை இல்லையே என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த மாதத்தின் முதல் நாளிலே அடியெடுத்து வைத்திருக்கலாம். நான் எப்படி இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு முன்பாக நிற்க போகின்றேன், அவமானம் அடைந்து இருக்கின்றேனே, கவலை சூழ்ந்து இருக்கின்றதே, பாலை நிலத்தை போல் வாழ்க்கை இருக்கின்றதே, இருளில் நடப்பதை போல் என்னுடைய குடும்பம் நடந்து கொண்டு இருக்கின்றதே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நன்மையின் கருவூலத்தில் இருந்து நான் அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விண்ணகத்தை திறந்து ஆசீர்வதிக்க போகிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளில் நீங்கள் விசுவசித்தீர்கள் என்றால் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்காக சில மணித்துளிகள் நான் ஜெபிக்க போகின்றேன். இந்த மாதத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்க போகின்றேன். என்னோடு இணைந்து நீங்களும் ஜெபித்து ஆண்டவருடைய கரத்தில் இருந்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நாம் இந்த நேரத்திலே இணைந்து ஜெபிக்கலாமா? நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த மாதத்தின் முதல் நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளில் காலை பொழுதிலே நன்மையின் கருவூலத்தை திறப்பேன் என்னுடைய மக்களுக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்து நாங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் ஆசி வழங்கி வற்றாத நீரூற்று போல் இருக்க எங்களை செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த மாதத்தை அநேக மக்கள் காண வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ திட்டத்தோடு இருந்திருக்கலாம், அவர்கள் மரித்து போயிருக்கலாம் இந்த மாதத்தை காண முடியாதபடி. ஆனால் இந்த நாளை எங்களுக்கு காண உதவி செய்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நீயோ பிற இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காமல் இருப்பாய் என்று வாக்கு கொடுத்து தக்க காலத்தில் எங்களை ஆசீர்வதிக்க மேற்கொள்ளும் எல்லா செயல்களிலும் நீர் ஆசி வழங்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், அவர்கள் கையூட்டு செய்யக்கூடிய வேலையை ஆசீர்வதியும், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஆசீர்வதியும். கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்கள் விடுதலை அடைவார்களாக, கடன் கொடுப்பவர்களாக மாறுவார்களாக. என் ஆண்டவர் விண்ணகத்தை திறந்து அவர்கள் நடுவிலே கடந்து வந்து ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களை நீர் மன அமைதியோடு கடந்து செல்ல வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.